Hi friends, Mahanadi சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டே வந்து இருக்காங்க நம்ம காவேரி வந்து. விஜய் வந்து காவேரி கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிறான் அந்த வெண்ணிலா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு அவன் மேல அவ்வளோ கோவமா வருதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து இப்போ நீ இப்படி பேசி மட்டும் என்னங்க போகுது, அவ என்னதான் பண்றான்றதை நம்ம பார்க்கலாம், எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கை கண்டிப்பா வீண் போகாதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து சரி நீ இவ்வளோ சொல்ற அதனால நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு எவ்வளோ பொறுமையா இருக்க போறன்றதெல்லாம் எனக்கு தெரியல, என்னுடைய பொறுமைக்கும் கொஞ்சம் எல்லை இருக்குல்லன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி உனக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யுங்க விஜய், உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெண்ணிலா என்னை பார்த்து விஜய் இப்படி சொல்லிட்டாரு, கண்டிப்பா விஜய்க்கு எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நான் வேற ஒரு விபரீத முடிவு தான் எடுக்க போறேன், அதனால விஜய் வந்து அந்த காவேரி கூட வாழக்கூடாது, அந்த மாதிரி ஒரு முடிவு தான் நான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அதிரடியா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க வெண்ணிலா வந்து. இன்னொரு பக்கம் விஜய் காவேரியும் வந்து மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க நம்ம விஜய் வந்து, விஜய் செய்யறதுனால வெண்ணிலாவோட வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பு முனையெல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.